Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நான், பாப்பா, ஆதிரப்பா வந்து வெள்ளிக்கிழமை கொஞ்சம் வெளியே போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த வீடியோ தான். நான், பாப்பா, ஆதிரப்பா மூணு பேருமே கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் ரத்னகிரி கோவிலுக்கு தான். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு ஃபோர் மந்த் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு ஆதிரப்பா சொல்லிகிட்டே இருந்தார். திடீர்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். ஆதிரப்பா திடீர்னு ஃபோன் பண்ணி ரெடி ஆகுங்க போகலான்ட்டாரு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போவோம். ஏன்னா ரீசெண்ட் டைமில் எல்லாருக்குமே இது பிடிச்ச ஒரு கோயில் ஆயிடுச்சு. ப்ளஸ் பாப்பாவுக்குமே இது ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் அங்கே போவோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் மேலே இருக்கோங்க. நேராக வந்தோடனே கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு தேவையான டைப்பர், அப்புறம் ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு, பாப்பாவுக்கு ஈவினிங் எதுவுமே கொடுக்கல, அதனால் வெள்ளை மூக்கடலை சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலான்னு சொல்லி அதையும் எடுத்துகிட்டு பேக் பண்ணி கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து வெளியே போனாலே ஜாலி தான். அதுவும் அவங்க அப்பா கூட பைக்கில் போனோன்னா ரொம்ப ஜாலி. ஸோ இந்த ட்ரிப் அவள் நல்லாவே என்ஜாய் பண்ணுவாள். அவளுக்காகவே தான் நாங்கள் மேக்ஸிமம் வெளியே கூப்பிட்டு போகிறது. இப்போ ஒரு வழியாக டீலாம் குடிச்சதுக்கப்புறமா கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே ஆதிரப்பாவுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. ஆதிரப்பாவுக்கு வந்து அந்த டிவி சம்மந்தமாக விஷயம்லாம் வேலை பார்க்குறதால அடிக்கடி ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி ஃபோன்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்பலான்னு கிளம்பணும். அப்புறமா ஆதிரப்பா இங்கேருந்தே அந்த நம்ம கோயில் கோபுரத்தை பார்க்கலாம், வீடியோவில் காட்டலான்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தார். இங்கேருந்தே தெரியும் பாருங்கள் முருகன் கோவில் மலை மேலே இருக்கிற கோபுரம். இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஸோ காட்டி முடிச்சிட்ட அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு வழியாக கோவில் வந்தாச்சு. கோவில் கீழே வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயில் இருக்கும். ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ பிள்ளையாரை கும்பிட்டு நம்ம இப்போ மேலே மலை மேலே போகலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஒரு படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் போனாலே நடந்து மேலே ஸ்டெப்ஸ் ஏறி முருகன் கோயில் போயிடலாம். ஆனால் நாங்கள் வந்து பைக் இங்கே கீழே விட முடியாது, கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்ட்டு ஆதிரப்பா பயப்படுறதால நேராக மலை மேலே போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்காரு. இப்போ பாருங்கள், சரியான ஜனங்க. கோவில் ஏதோ ஒரு விசேஷம், அது என்ன விசேஷம் நான் காட்டுறேன். இந்த ரைட் சைடுலாம் வந்து மொட்டை போடுற இடம், ப்ளஸ் குளிக்கிற பாத்ரூம் அதெல்லாம் அந்த பக்கம் கட்டி வச்சுருப்பாங்க. ரொம்ப சூப்பரான கோயிலுங்க. இப்போ இன்னுமே ரொம்ப டெவலப் ஆகிடுச்சு. எப்படி சொல்கிறது, கோவிலையும் தாண்டி ஒரு சுற்றி பார்க்குற இடம் மாதிரியே மாறிடுச்சு. ரொம்ப பிடிக்கும் அந்த கோவில் எங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா மண்டபம். நான் ஏற்கனவே என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபேஸ் காட்டி போட்ட வீடியோவே இங்கே தான். நீங்கள் என் ஃபஸ்ட் விளாக் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த மண்டபத்தில் தான் போட்டிருப்பேன். ஸோ அதுதான், அதை நம்ம பார்க்கலாம். மேலே சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்து கண்டிப்பாக அதையும் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பி அந்த வளைவு ஊசி கொண்ட ஊசி ரோடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் போகும். திகிலாக இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு என்ட்ரி டிக்கெட் போட்டு தான் போகணும். ஸோ என்ட்ரி டிக்கெட் போட்டு போகலாம். இங்கே கட் அவுட் வச்சுருக்காங்க பார்த்தியா, இந்த சாமி தான் எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவிலில் அவர் ஐம்பத்தேழு வருஷம் விஞ்ஞானம் பெற்றாருன்னு ஏதோ அவார்டு ஸ்டாலின் ஐயா கையால் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருந்தது. சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். என்னடா பைக் ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க, நான் ஃபாஸ்ட் மோடில் வச்சுருக்கேன். நாங்கள் பாப்பா வச்சுருக்கிறதால ஸ்லோவாக தான் போகிறோம். ஸோ உங்களுக்கு ஃபா வீடியோ மட்டும் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். ஒரு வழியாக வந்துட்டோம். நம்ம கீழே பார்த்தோம் பார்த்தீங்களா கோபுரம், அந்த இந்த கோபுரம் தான். அதை தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தேன். கீழே கோபுரம் தெரியும் பாருன்ட்டு. இப்போ வண்டியை பார்க் பண்ணிட்டு கிளம்பலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஒரு படி காட்டுறேன் பாருங்களேன். இதுதான் நான் சொன்ன கீழ் கீழ்ப்படி. அங்கேருந்து நடந்து வந்தால் இப்படி மேலே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம். நம்ம சுற்றின்னு வந்ததால் இப்போ இந்த ரைட் சைடு வந்து நம்ம கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் ஆதிரா வந்து யார் பிடிச்சும் நடக்கிறது இல்லைங்க. தூக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அவளே செல்ஃபாக நடக்கணும்னு ஆசைப்பட்றா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கை கூட பிடிச்சிக்க மாட்டா. இப்போ பாருங்கள், அவளே நடந்து போகிறா. இந்த கோவிலில் வந்து ஃபோட்டோக்கெலாம் வந்து அலோடே இல்லைங்க. அதனால் இன் அவுட்டு மட்டும் தான் எடுக்க முடியும். கோவிலில் எதுவுமே ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியாது. நான் இன் அவுட்டு மட்டும் தான் எடுத்திருக்கேன். இப்போ சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு சூப்பராக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வரோம். கீழே வந்துட்டோம் பைக் பார்க்கிங்க்கு. ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி. சரியான ஜனம் வேறு. அதான் சொன்னேனே, அந்த அவார்டு வாங்கினதால அவரை வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நாங்கள் இப்போ முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். ஆதிராவுக்கு பிடிச்ச இடத்துக்கு போக போகிறோம். இந்த நைட் வியூ பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆப்போசிட்டில் எல்லாமே லைட்டிங்லாம் போட்டு செமையாக இருக்கும். அங்கே பாருங்கள், இதை பார்க்கவே ஜனங்க நிறைய வருவாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி சொல்கிறது, மனசுக்கு நிறைவாக இருக்கும். அடிக்கடி இந்த கோவிலுக்கு வர ரீசனே எனக்கு இதுக்கு தான். ஸோ இப்போ நம்ம கீழே மண்டபத்துக்கு போய் பார்க்கலாம். இப்போ மண்டபம் உள்ள வந்துட்டோம், குளத்துக்குள்ளே. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு பக்கம் யானை இருக்கு இல்லையா, அங்கே குட்டி பசங்களாம் இருந்து ஃபோட்டோ எடுத்தாங்க. ஆதிரப்பா பாப்பா ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அதில் உட்கார வச்சோம். பாப்பா பயப்படுறா, எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். சரி நானும் விட்டுட்டேன். அப்புறம் குளத்தை சுற்றி எல்லாருமே ஜனங்க நிறைய உட்காந்துருந்தாங்க. மேக்ஸிமம் நாங்கள் குளத்துக்குள்ளே போகிறதில்ல, ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த குளத்துக்கு நடுவில் பெரிய வேல் வச்சுருப்பாங்க. அதை சுற்றி ஒரு மண்டபம் வச்சு சுற்றூரம் தண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை ரசிச்சுட்டு அப்படியே நாங்கள் மண்டபத்தை சுற்ற அந்த குளத்தை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஆதிரா என்ன செட்டப் பண்ணுறான்னு பாருங்கள் இந்த வீடியோவில். கையும் பிடிக்க மாட்றா. எந்த பசங்க ஓடினாலும் அவங்க பின்னாடியே போகணுன்றா. யார் இருந்தாலும் அவங்க பின்னாடி ஓடினுன்றா. இப்போ நடந்து வருவா பாருங்கள். அவளே செல்ஃபாக நடக்கணுன்றா. அம் கையை பிடிச்சிக்குமா கூட நடக்க மாட்டா, மாட்டேன்னு தீர்த்து சொல்லுவா பாருங்கள்.
அதை பாருங்கள், கையே பிடிக்க மாட்றா, அவள் பாட்டுன்னு ஓடுறா, அவள் பாட்டுன்னு பிடிக்க முடியலங்க. ஏன்டா ஆதிராப்பாவுக்கு கூப்பிட்டு வந்தோன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாப்பாவுக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸ் அவள் கையில் கொடுத்தோம். அவள் என்ன பண்ணுறா பாருங்க, அதை சாப்பிடல, போகிறவங்களாம் கொடுத்துட்ருக்கா. பாப்பா கிட்ட நிறைய நல்ல பழக்கத்தில் இதுவும் ஒரு பழக்கம். எது வச்சிருந்தாலுமே பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எடுத்துட்டு அவளாக வாண்டடாக எடுத்துன்னு போய் கொடுப்பா. இதை நாங்கள் சொல்லி தெரியுதா இல்லை அவளாக பண்ணுறாளான்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அதை வச்சுன்னு ஒரே அட்ராசிட்டியாக இருந்தது. அவள் பாதி சாப்பிட்டது கொஞ்சம் மீதி கீழே தான் போச்சு. சரி, ஒரு வழியாக ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் அவளை காம் பண்ணிட்டோம். எங்கே வந்தாலும் ஆதிராப்பாவுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கும், கஸ்டமர் கால் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்போனா போங்கன்னு சொல்லிட்டு நான் தனியாக கொஞ்ச நேரம் அப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்குங்க. மனசுக்கு ஏதோ ஒரு நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் மறந்துடுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஆதிரா அவங்க அப்பா கிட்ட விட்டுட்டு நான் பாட்டு தனியாக வந்துட்டேன். இந்த லைட் வெளிச்சத்துக்கு அந்த முருகர் கோயில் அப்படியே ஜொலிக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி சொல்கிறது, நேரில் பார்த்தா இன்னும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு டைம் கிடைக்கிறவங்க எங்கள் சரௌண்டிங்கில் இருக்கும் கண்டிப்பாக போய் பாருங்கள், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அடுத்து ஆதிரா பாருங்கள், அந்த சந்து உள்ள நுழைஞ்சு குளத்துக்குள்ளே போனோன்றா. ஆதிராப்பா மிரட்டிகிட்டே இருந்தார். அவளை பிடிக்கிறதே அவருக்கு ஃபுல் வேலையாக இருந்தது. குண்டு கட்ட அவளை தூக்குறாரு. அப்போ கூட என்னை கீழே விட சொல்லி ஒரே அமக்கலும். வீட்டுக்கு வா போகலான்னு கூப்பிட்டா கூட வரவே மாட்டேங்கிற ஆதிரா.
ஹாய் சொல்ல தங்கம்.
ஹாய் சொல்ற பட்டு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. டிஆர்கே விளாக்ஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க சொல்லு.
இந்தா இந்தா, இங்க வா, இங்க வந்து உட்காரு, இங்க வா, இங்க வா,
இதெல்லாம் நம்ம மெமரிஸ்க்காக எடுக்கிறது.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இந்த பையன் இங்க வா, இங்க வா, இங்க வா, வா.
வீடியோக்கு எண்டே கொடுத்துட்டேங்க. அப்போ கூட அவள் கிளம்பல. எங்கள் கிட்டேருந்து நைஸாக இறங்கி ஓடி மண்டபத்தில் ஓடிட்டா. அவளை ஒரு வகையாக ஆதிராப்பா டைட்டாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாரு. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ஐயரே நம்மளை தெத்தி விட்டுருவான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபன்னாக போச்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.